يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருள், அல்லாஹுடைய ஃபதுல், அல்லாஹ் நம்மை முஸ்லீம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்து அதே நிலையிலே அல்லாஹ் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறான். கடைசி வரையிலும் அப்படியே வாழ்ந்து உண்மை முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் மரணத்தை தருவானாக. இதுபோன்று நம்முடைய வாழ்க்கையிலே பல நூறு பராஅத்துடைய நோன்பை வைத்து அதன் காரணமாக அல்லாஹுடைய அன்பை, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பல நூறு தடவைகள் அருள் செய்வானாக. நம்முடைய மறைவுக்கு பிறகு உலகம் அழிகிற வரையிலும் இந்த பராத்துடைய நோன்பை அதன் மீது ஆர்வத்தோடும் காதலோடும் வைக்கக்கூடியவர்களாக நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் உலகம் அழியும் வரையிலும் ஆக்குவானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே இரண்டு கடமைகளை பற்றி அல்லாஹ் பேசுவான். முதலாவதாக ஹுகூகுல்லா, அவனுடைய அடிமைகளாகிய நாம் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இரண்டாவதாக ஹுகூகுல் இபாத், அவனுடைய மற்ற படைப்புகள், நம் அல்லாத மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதாவது சமகாலத்திலே வாழக்கூடிய நம் அல்லாத மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இரண்டையுமே அல்லாஹ் அல் குர்ஆன் நெடுகிலும் பேசுவான் நண்பர்களே. இந்த அளவுக்கு அல்லாஹ் பேசுவான் என்றால், ஒரு சில ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம், ஹுகூகுல் இபாதுடைய விஷயத்திலே ஒரு மனிதன் சரியாக இருப்பானேயானால் அவன் ஹுகூகுல்லாஹுடைய விஷயத்திலே சரியாக இல்லை என்றாலும் அல்லாஹ் அவனை மன்னிச்சுக்கிறான்.
தன்னுடைய தாய் தந்தைக்கு உபகாரியாக இருக்கிறான், தன்னுடைய உறவுகளை அனுசரித்து வாழ்கிறான், சமகாலத்திலே வாழக்கூடிய மனிதர்களிடத்திலே அன்பாக பாசமாக நடந்து கொள்கிறான், அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்கிறான், எல்லா மனிதர்களுடைய ஆசியை துவாவை பெறுகிறான். ஆனால் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தில் சில குறை வைக்கிறான். இபாதாத்துகளில் சில குறை இருக்கு அவன்கிட்ட. ஆனால் இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டாக இருக்கிறான். அல்லாஹ் அவனை மன்னிச்சிருவான்ட்டான். அல்லாஹ் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் அடிமை ஏற்படுத்தக்கூடிய குறைகளை பொறுத்து கொள்கிறான். ஏன்? அவன் எல்லார்ட்டையும் துவா வாங்குறான், எல்லாருக்கும் அன்பாக இருக்கிறான், எல்லாருடைய ஆசையை வாங்குகிறான். எனவே தனக்கு அல்லாஹ் செய்ய வேண்டிய அந்த குற்றத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அதற்கு நேர் மாற்றமாக நாம் அல்லாஹுக்கு சரியாக நடந்து கொள்கிறோம், அல்லாஹுவை கண்ணியப்படுத்துகிறோம், இபாதாத்துகளை வணக்க வழிபாடுகளை சரியான முறையிலே செய்கிறோம். ஆனால் தாய் தகப்பனுக்கு உபகாரம் செய்கிறதில்லை. அத்தாட்ட சண்டை, அம்மாட்ட சண்டை, அண்ணன் தம்பிகிட்ட சண்டை, பக்கத்து வீடு சண்டை, ஏத்த வீடு சண்டை, நம்மோடு இருக்கக்கூடியவர்களிடத்திலே சண்டை. ஆனால் அல்லாஹ்வுக்கு எல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சிடறோம். இவனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்ட்டான். அல்லாஹ்வுக்கு அவன் கரெக்டாக தான் இருக்கிறான். ஆனால் அல்லாஹ்வுடைய அடிமைகளிடத்திலே அவன் சரியாக இல்லை. இதன் காரணமாக அவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாகி விட்டான். அல்லாஹு நண்பர்களே, சூரத்துல் லுக்மான் என்று ஒரு அத்தியாயம், இருபத்தி ஓராவது ஜுசு, அதில் அல்லாஹ் பேசுவான், வவஸைனல் இன்சானே பிவாலிதைஹி, தன்னுடைய பெற்றோர்கள் குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசியத்து செய்கிறான். தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் வசியத்து செய்கிறான். சொல்லுவாங்கல்ல, அவர் என்னப்பா வசியத்து செஞ்சிருக்காரு மூத்தா போறதுக்கு முன்னாடி? அல்லாஹ் நமக்கு வசியத்து செய்கிறான். என்ன வசியத்தான்? வாலிதைஹி, நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை குறித்து அல்லாஹ் நமக்கு உபதேசம் செய்கிறான். அவங்க விஷயத்துல நீ சரியா நடந்துக்கப்பா, உன் அத்தா அம்மாவை நீ வருத்தப்படுத்திடாது. நீ அஞ்சு நேரம் தொழுகிற சந்தோஷம், ஆனால் அவன் அத்தா அம்மா வருத்தப்படுத்திடாது. ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின், உன்னுடைய தாய் பலகீனத்திற்கு மேலால் பலகீனமான நிலையிலே உன்னை அவள் சுமந்தாள். ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின். ரெண்டு பலகீனம் சொல்றான். உன்னுடைய தாய் உன்னை சுமந்தது என்பது பலகீனத்திற்கு மேலால் பலகீனமாக இருக்கக்கூடிய நிலையிலே உன்னை அவள் சுமந்தாள். எனவே அவ விஷயத்தில் உனக்கு நான் வசியத்தை செய்கிறேன்ப்பா, கவனமாக இருந்துக்க. நீ எனக்கு நீ சரியா இருக்கிறே, ஆனால் உன் தாய்க்கு நீ சரியா இல்லை, உன்னை நான் மன்னிக்க மாட்டேன். உன் தாய்க்கு நீ சரியா இல்லை. அவ பலகீனத்திற்கு மேலால் பலகீனத்தோடு உன்னை சுமந்தாள் உன்னுடைய தாய். அல்லாஹு அக்பர். வஃபிசாலுஹு ஃபி ஆமைனி அனிஷ்குருலி வலிவாலிதைக்க வ இலையல் மசீர். எனவே உன்னுடைய தாய்க்கு நீ நன்றி செலுத்து, எனக்கு நன்றியோடு நடந்து கொள். அனிஷ்குருளி, உன்னை படைத்து உன்னோடு இருந்து உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு நீ நன்றியோடு நடந்து கொள். உன்னுடைய தாய் தந்தைக்கும் நீ நன்றியோடு நடந்து கொள். அல்லாஹ் அக்பர். எப்படி அல்லாஹ் தன்னோடு நம்முடைய அத்தா அம்மாவை சேர்க்கிறான் பாரு. எனக்கு நன்றி செய், உன் அத்தா அம்மாவுக்கு நன்றி செய். சரி, இதையெல்லாம் நான் ஏன் தெரியுமா உனக்கு சொல்கிறேன், நீ கேட்காம இருந்துடாத என் பேச்சை. ஆமாம், அல்லாஹ் சொன்னால் நாங்கள் கேட்கணுமா? அல்லாஹ் சொன்னால் நாங்கள் அத்தாவுக்கு அம்மாவுக்கு நன்றி செய்யணுமா? அல்லாஹ் சொன்னால் சமகாலத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய துவாவை நாங்கள் வாங்கணுமா? அதெல்லாம் முடியாது அப்படின்னு இருந்துடாதப்பா, நீ ஏமாந்துருவ. என்ன தெரியுமா அந்த ஆயத்தை அல்லாஹ் எப்படி முடிப்பான் சூரத்துல் லுக்மான்ல, வ இலையல் மசீர், நீ என்கிட்ட வந்து தான் சேரணும், நான் அப்போ காமிச்சிருவேன் என் வேலையை, நீ என்ன விட்டுலாம் எங்கேயும் போக முடியாது நீ, அதனால நான் என் பேச்சை நீ கேட்காம இருந்துடாதே. சொல்லுவாங்கல்ல அம்மா, எங்கடா போவ நீ, திரும்ப என்கிட்ட தான் வரணும், மறந்துடாதே சொல்லுவோம்ல நம்ம. எங்கே பெருசாக பீத்திக்கிட்டு போகிற, கடைசியில் இங்கே தான் நீ வந்தாகணும், வா போ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம. அல்லாஹு அக்பர். அந்த மாதிரி ரப்பு சொல்கிறான், என் பேச்சை கேட்காம இருந்துடாதப்பா, உன் இஷ்டத்துக்கு நீ வாழணும்னு ஆசைப்படாதப்பா, நான் சொன்ன மாதிரி வாழ்ந்துக்கப்பா. ஏன் தெரியுமா? இப்போ இலையில் மசீர், நீ என்னட்ட தான் வந்து சேரணும். மூத்தா போகணுன்னா என்ன மூலா சொல்கிறோம் நம்ம? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிறைய பேருக்கு அர்த்தமே தெரியாது, சும்மா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மூத்தா போன உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லிட்டான். அதை எல்லோரும் சொல்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம் எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது. பொருள் என்ன தெரியுமா? மரண செய்தி உங்களுக்கு வந்துச்சு, யாரோ மூத்தா போயிட்டாங்கன்னு உங்களுக்கு பிரியமானவர்களோ பிரியமில்லாதவர்களோ யாரோ உடனே நம்ம உள்ளத்துல ஒரு பதஷ்டம் வரும், பயம் வரும், ஒரு இழப்பு. இப்ப நம்ம என்ன சொல்லணும்? இன்னா லில்லாஹி, நாங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். என் அம்மா அல்லாஹ்வுக்கு சொந்தமானவங்க. என் அம்மா என்ன எனக்கு சொந்தமா? நான் என்னத்துக்கு பரிதவிக்கணும்? நான் என்னத்துக்கு அழுவணும்? அழுவணுமோலா, பரிதவிச்சு போயிடக்கூடாது. ஏன்னா என் தாய் எனக்கு சொந்தமானவள் அல்ல, என்னுடைய உறவுகள் அவங்க யாருமே எனக்கு சொந்தமானவர்கள் அல்ல. எனக்கு சொந்தமானதா இருந்து அல்லாஹ் மௌத்தாக்குனா நான் ஆண்டு பரிதவிச்சு ஏங்கி தவிச்சு சட்டையை கழிச்சுக்கிட்டு பைத்தியமாற அலையும். அதனால தான் நபி இங்கே நம்ம தலையில கொட்டுறாங்க, மௌத்தா போன உடனே இதை சொல்லு, அழுவு, கவலைப்பட்டுக்கே, ஆனால் பரிதவிச்சு போவாதே. மாற்றார்கள் பரிதவித்து போவதை போன்று இஸ்லாம் அல்லாத மக்கள் அவர்களுடைய துக்க நிகழ்வு நிகழ்ந்து விட்டால் ரொம்ப அழுவாங்க, ரொம்ப ஒப்பாரி வைப்பாங்க, ரொம்ப மிகப்பெரிய இழப்பாக அதை நினைப்பார்கள். காரணம், இந்த இல்மு அவங்கள்ட்ட இல்லை. அவங்க என்ன விளங்கிக்கிட்டாங்க? புள்ளைய தான் புள்ளன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், இல்லை அது அல்லாஹ்வோட புள்ளைங்கிறான். மனைவியை தான் மனைவின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், உனக்கு சொந்தம் இல்லை, அவ எனக்கு சொந்தமானவள். ஒரு ஐம்பது வருஷம் உன்கிட்ட கொடுத்திருந்தேன், அனுபவிச்சுக்க, சந்தோஷமா இருந்துக்க, நீ உனக்கு சொந்தம்னு தப்பா விளங்கிக்காது. அதனாலதான் மௌத்தா போன உடனே இன்னாலில்லாஹி, நிச்சயமாக நாம் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். அல்லாஹ்வுக்கு சொந்தமானதை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். இதுல என்ன குற்றம் வந்துச்சு சொல்லுங்க? சரி, அவங்க தான் போயிட்டாங்க, நம்ம இருந்துட போறோமா? அல்லாஹ் ரெண்டாவது நமக்கு தலையில கொட்டுறான், இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களும் அவன் பக்கமே திரும்ப இருக்கிறோம். என்ன மாதிரி வார்த்தை பாருங்க. உலகத்துல எந்த மார்க்கத்திலேயும் எந்த மதத்திலேயும் மரணம் நிகழ்ந்தால் இப்படி ஒரு பொருள் கொண்ட வார்த்தை சொல்லும்படி யாருமே கற்றுக் கொடுக்கல. இஸ்லாம் அல்லாத மார்க்கங்கள் எத்தனையோ இருக்கும் போல உலகத்துல. அவங்கெல்லாம் மௌத்து செய்தி கேட்டா, மரண செய்தி கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு பொருள் நயமிக்க ஒரு வார்த்தை இருக்கிறதா எனக்கு நான் தெரியல மோல. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் என்ன மாதிரி நம்ம கற்றுக் கொடுத்துட்டான் பாருங்க, கவலையே போயிடும். இன்னாலில்லாஹி, நல்லா எல்லாரும் இந்த பொருளை தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே நம்ம இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்றோம். ஆனா என்ன பொருள்னு தெரியாது. இதுதான் பொருள். இன்னாலில்லாஹி, நாம் எல்லோரும் அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள். நம்ம மனைவி, நம்முடைய பிள்ளை, நம்முடைய மருமகன், நம்முடைய பேரன், நம்முடைய மகன், நம்முடைய பேத்தி எல்லாரும் அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள். அல்லாஹ் அவனுக்கு சொந்தமானதை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். ரெண்டாவது வ இன்னா இலைஹி ராஜிஊன். சரி, அவங்க தான் போயிட்டாங்க, நம்ம இருப்போமாண்டா, நாமும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
அல்லாஹ் அந்த வார்த்தையை இந்த ஆயத்தில் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். உன் அத்தா அம்மாவுக்கு உபகாரம் செஞ்சுக்க, அவங்க விஷயத்தில் உனக்கு நான் வசியத்து செய்கிறேன், உன்னை நான் எச்சரிக்கிறேன். யார் பேச்சையும் கேட்டு உன் அத்தா அம்மா மனசை வருத்தப்படுத்திடாதப்பா, நான் சொல்கிறபடி கேட்டு நடந்துக்க. ஏனென்றால் இப்போ இலையல் மசீர், நீ என் பக்கம்தான் வர இருக்கிறாய். அப்போ நான் யாருங்கிறத காமிச்சிருவேன், நீ தாங்க மாட்டேன். அதனால் ஒழுங்காக இருந்துக்க. அல்லாஹு அக்பர். ஆஷிக் இலாஹி அப்படின்னு ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய இமாம், அவங்க ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க, ஹுகூக்குல் வாலிதைன் அப்படின்னு அந்த கிதாபுக்கு பேர். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அதில் ஒரு சரித்திரத்தை பதிவு செய்கிறாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளை. நம்ம என்ன செய்கிறோமோ அது அப்படியே ரிபீட் ஆகும் போல. ரப்பர் பந்தை எடுத்து சுவத்தில் அடித்தா அது நம்மளை நோக்கி தான் வரும். நாம் உபகாரத்தை பிறருக்கு செய்தால் உபகாரத்தை அல்லாஹ் நமக்கு திரும்ப செய்வான். நாம் கெடுதலை பிறருக்கு செய்தால் அந்த கெடுதல் திரும்பவும் நம்மை நோக்கியே வரும். அந்த மகான் எழுதுறாங்க, ஒரு மகன் அந்த காலத்தில் இருந்தார். அல்லாஹ் ரசூல் பயமில்லாத மகன். அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை அது போன்று ஆக்காமல் இருப்பானாக. அவருக்கு வயது முதிர்ந்த ஒரு அத்தா உடம்பு சரியில்லாமல் போயிட்டார். படுத்த படுக்கையிலேயே பீஷாப் எல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ரசூலுடைய பயம் இல்லாததன் காரணமாக தன்னுடைய தந்தையை அவன் ஒரு பாரமாக விளங்கினான். உன்னை இருந்தாலும் எங்கேயாச்சும் கொண்டு போய் சாவடிச்சிருவோன்னு முடிவு செஞ்சு வயது முதிர்ந்து அப்படியே சுருங்கி போயிட்டார். ஒரு சாக்கு மூட்டைக்கு உள்ள தூக்கி போட்டான். உள்ள தூக்கி போட்டு கட்டி அத்தாவை தூக்கிட்டு போகிறான். ஒரு கிணத்துல போய் போட்டுருவோம். கிணத்துக்குள்ளே போட்டால் சத்தம் போட்டாலும் காதில் விழுவாது. காட்டுக்குள்ளே கொண்டு போய் யார் போக போகிறாங்க அப்படின்னு அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு ஒரு கிணத்துக்கு போயிட்டான். அந்த கிணத்தை அடியில் கொண்டு போய் மூட்டையை வச்சுட்டான். சுற்றி முற்றி பார்க்குறான், யாராச்சும் வர்றாங்களா? ஏண்டா பயண கூட்டங்கள்லாம் போகும், வியாபார கூட்டங்கள் போகும், யாராச்சும் பார்த்துட்டா தப்பாக போயிருமேண்டு மூட்டையை அங்கே வச்சுட்டு சுற்றி முற்றி அப்படியே பார்த்துக்கிட்டு நிற்கிறான். அப்போ அத்தா உயிரோடு இருக்கிறார், இன்னும் மூத்தா போகலை. அவர் உள்ளேருந்து கூப்பிட்டாராம், மகனே ஒன்னே ஒன்று நான் சொல்கிறேன் கேளுப்பா அப்படின்ட்டாராம். உடனே இவ்வளோ நேரம் பேசாத அத்தா, இவ்வளோ நேரம் நம்ம தூக்கிட்டு வர்றதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிச்சு, பேசாமல் இருந்தார். இப்போ திடீர்னு நம்மளை கூப்பிடுறாரே அப்படின்னு என்ன அப்படின்னானா. அவர் சொன்னாராம், மகனே இந்த கிணத்துல என்னை போடாதப்பா. ஏன் தெரியுமா? இதே கிணத்துல தான் நான் என் அத்தாவை உள்ளே போட்டேன்.
இதே கிணற்றில் தான் என்னுடைய தந்தையை நான் பாரமாக விளங்கி கஷ்டமாக விளங்கி உன்னை போலவே ஒரு சாக்கு மூட்டையில கட்டிக்கிட்டு கையையும் காலையும் கட்டி கொண்டு வந்து இதே கிணற்றில் போட்டேன். அதே கிணத்துல கொண்டு வந்து என்ன போடுற மகனே, இந்த கிணத்துல மட்டும் போடாத, வேற எங்கேயாச்சும் என்ன போடுண்டாராம். அல்லாஹ் அக்பர். உடனே மகன் துடிச்சு போயிட்டான். அல்லாஹ். அது பிறகு தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். அல்லாஹ் அவரை பாதுகாத்து. பார்த்தீங்களா, நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் மூலா திரும்பும். நம்ம நல்லது செஞ்சால் நல்லது, கெடுதல் செஞ்சால் கெடுதல். அல்லாஹ் பேசுவான்ல சுபஹானல்லதியில சூரத்துல் இஸ்ராவுல, இன் அஹசன்தும் அஹசன்தும் லி அன்ஃபுசிக்கும், நீங்கள் பிறருக்கு நன்மை செய்தால் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் பிறருக்கு செய்யலை, உங்களுக்கு தான் செஞ்சிருக்கீங்க. வயின் அசத்தும், நீங்கள் பிறரை கஷ்டப்படுத்தினால் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் பிறரை கஷ்டப்படுத்தலை, உங்களை தான் நீங்கள் கஷ்டப்படு. ஏன்னா அது திரும்ப வரப்போகுது உங்களுக்கு, அது திரும்ப வரப்போகுது. இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த மாசமோ அடுத்த வருஷமோ அதுக்கடுத்த வருஷமோ திரும்ப உங்களுக்கு வரப்போகுது. இன் அஹசன்தும் அஹசன்தும் லி அன்ஃபுசிக்கும் வ இன் அசஅத்தும் ஃபலஹான் அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹு அக்பர். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி, அவங்களுடைய சரித்திரம் படித்தேன், ஆச்சரியமாக இருந்துச்சு, கண்ணில் அழுக வர வச்சிருச்சு என்னை. சஹாபி ரசூல் அவங்க அவங்க வந்து மிகப்பெரிய தக்குவாதாரி, சஹாபாக்கள்ல ரொம்ப தக்குவாதாரி. ஒரு சின்ன விஷயங்கள் கூட அதை ஒத்து போக மாட்டாங்க, ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க மார்க்க விஷயங்கள்ல. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாரு கூடையும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர்களுக்கு மாற்று கருத்து உண்டாயிருச்சு. சின்ன சின்ன விஷயங்களை கூட என்ன எப்படி செய்கிறாங்க இவங்க அப்படி யோசிப்பாங்க. சஹாபி அல்லவா, அதனால யாரு கூடயும் சண்டை போட அவங்க விரும்பலை, நம்ம ஒதுங்கி போயிடுவோண்டு ஊரை விட்டு ஒதுங்கி போயிட்டான். ஒதுங்கி போய் மனித நடமாட்டமே இல்லாத வனாந்தரத்துக்கு போயிட்டான். மனிதர்களே அங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, மனுஷ முகத்தையே பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அவங்க அவங்க மனைவி ரெண்டு பேரும் ஒரு டெண்ட் அடித்து ஒரு குடிசை போட்டு தங்கிட்டான். செய்தனா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு.
அவங்களுக்கு மரண நேரம் வந்துருச்சு. சஹாபிகளுடைய நம்பிக்கையை பாருங்க, பெருமானாருடைய சொல்லின் மீது. மரண நேரம் வந்துருச்சு. பாலைவனம், மனுஷ முகத்தையே எங்கே போனாலும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி இடத்துல சக்கராத்துடைய நேரம். அவங்க மனைவி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. உடனே அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ஃபபகத் இம்ராத்துஹு, அவர்களுடைய மனைவி அழுதார்கள். ஃபகால அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, மா யுபுகீகி, ஏமா அழுவுற, என்ன காரணம்னு கேட்டாங்க. அப்போ காலத்து அந்த தாய் சொன்னாங்க, அபுகி நான் அழுகிறேன், ஃபஇன்னஹு வலா யதுல்லி ஃபி தஃபனிக்க வலைஸ இந்தி சௌபுன் யஸஅக. நீங்க இப்போ மூத்தா போக போறீங்க, உங்களை கொண்டு போய் அடக்குவதற்கு என்னால் எப்படி முடியும்? நான் பொம்பளை, நான் எப்படி உங்களை தூக்குவேன், நான் எப்படி குழி வெட்டுவேன், நான் என்ன செய்வேன்? அதை நினைத்து நான் அழுகிறேன். ரெண்டாவது, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அவர்களுடைய ஃபைசானை அல்லாஹ் நமக்கு ஜாரியாக்குவானாக. இந்த அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவி சொன்னாங்க, உங்களுக்கு கஃன் செய்யக்கூட என்கிட்ட துணி இல்லை, உங்களுக்கு கஃன் செய்யணும்னா துணி வேணும், அது கூட என்கிட்ட இல்லை, இந்த ரெண்டையும் நினச்சி நான் அழுகுறேன் அப்படின்னாங்க. அல்லாஹு அக்பர். உடனே காலை ஹதரத் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தை நினச்சி பாருங்க எப்படி இருக்கும். பாலைவனம், மனித முகத்தையே பார்க்க முடியாத இடம், மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க, சக்கராத்துடைய நேரம், மனைவி அழுகுறாங்க. என்னன்னு கேட்டால் உங்களை என்னால் தூக்க முடியாது, அடக்க செய்ய முடியாது, குழி வெட்ட முடியாது, ஆள் இல்லை, உங்களை கஃன் செய்கிறதுக்கு என்கிட்ட துணி இல்லை அப்படின்னு சொல்லுகிற போது யதார்த்தம் உண்மை என்ன தெரியுமா? அந்த சஹாபியும் சேர்ந்து அழுவணும், ஆமாம்மா அப்படின்னு அழுவணும். அழுகலண்டாலும் கூட ஒரு உடல், அந்த உடலாச்சு அப்படி குலுங்கி தன்னுடைய அந்த ஆற்றாமையை வெளிப்படுத்தி இருக்கணும். ஆனால் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு எந்த சலனமும் இல்லை. மனைவியை பார்த்து சொல்றாங்க, நீ அழுகாதம்மா, ஏனென்றால் ஃபைன்னி நான் சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர். உங்களிலே ஒருவர் மரணிப்பார். பெருமானார் ஒரு ஹதீஸ் சொன்னார்கள், அந்த சபையிலே நானும் இருந்தேன், என்னோடு ஒரு சில தோழர்கள் இருந்தார்கள். பெரிய சபை அல்ல, நான் இருந்தேன், என்னோடு ஒரு சில தோழர்கள் மட்டும் இருந்தார்கள். எனக்கு தெரியும், என்னோடு இருந்தவர்களெல்லாம் நகரங்களிலும் ஊர்களிலும் வாழ்கிறார்கள். பெருமானார் ஒரு ஹதீஸ் அப்ப சொன்னாங்க, என்ன தெரியுமா? உங்களிலே ஒருவர் வனாந்தரத்திலே மரணிப்பார். உங்களிலே ஒருவர் மனித நடமாட்டம் இல்லாத வனாந்தரத்திலே மரணிப்பார். ஆனால் அவருடைய ஜனாசாவிலே முஸ்லிம்களுடைய ஒரு கூட்டமே கலந்து கொள்ளும் என்று பெருமானார் சொல்ல நான் கேட்டேன். அது நான் தான். ஏனென்றால் அந்த சபையிலே இருந்த எல்லோரும் நகரங்களிலும் ஊர்களிலும் வாழ்கிறார்கள். அந்த வனாந்தரத்திலே இருப்பது இந்த அபூதர் மட்டும்தான். அழுகாதே அம்மா, யாராச்சும் வருவாங்க போய் பாருங்கிறாங்க. மனைவி சொல்றாங்க, அபூதருல் கிஃபாரியை பார்த்து ரலியல்லாஹு அன்ஹு, இல்லையங்க, ஹஜ்ஜுடைய காலமாக இருந்தா நீங்க சொல்றது வாஸ்தவம், யாராச்சும் ஹஜ்ஜிக்கு இந்த வழியா போவாங்க, இப்போ ஹஜ்ஜுடைய காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு, மனுஷனையே பார்க்க முடியாத காலம். இல்லைம்மா, ஏ ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நீங்க போங்க, வெளியே கிளம்பி போங்க, யாராச்சும் ஒரு கூட்டம் வரும்டாங்க. அல்லாஹு அக்பர். நபியினுடைய அந்த சொல்லின் மீது என்ன மாதிரி நம்பிக்கை அந்த கட்டத்தில், சாதாரண நேரம் அல்ல, அந்த கட்டத்தில் போமா நீ போய் பாரு, யாராச்சும் வருவாங்கன்ட்டாங்க. அந்த தாய் வெளியே கிளம்பி வர்றாங்க. கூட்டத்திலே ஒரு முஸ்லீம் கூட்டம் வருவதை தாய் பார்க்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுவாங்க, என்னுடைய ஒரு துணியை எடுத்து நான் கூ கூப்பிட்டேன் கொடி அசைப்பதை போன்று. உடனே அந்த கூட்டம் என்னை நோக்கி வந்தது. அந்த உடனே என்னமான்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், ஒரு முஸ்லீம் மரண நேரத்திலே இருக்கிறார், அவருக்கு எல்லாம் செய்ய வேண்டும், அதற்குத்தான் அழைத்தேன் என்று சொன்னேன். அந்த கூட்டத்தில் நபி தோழர் சஹாபி ரசூல் அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அவங்களும் எல்லாரும் கேட்டு சேர்ந்து என்கிட்ட கேட்டாங்க, அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபியா? ஆம்னு சொன்னேன். அபூதர்ரான்னு கேட்டாங்க, ஆம் என்று சொன்னேன். அவர்களெல்லாம் மகிழ்ச்சியாகி விட்டார்கள். அவர்களுக்கும் இந்த ஹதீஸ் தெரிந்திருக்கிறது. எல்லோரும் வந்தாங்க என்னுடைய கணவர் அபூதர் இடத்திலே. என்னுடைய கணவர் அபூதர் அந்த கட்டத்திலும் கூட அந்த தக்குவா, அந்த உச்சமான தக்குவா, சமாதானம் செய்து கொள்ளாத தக்குவா. அந்த வந்த கூட்டத்திட்ட சொன்னாங்க, எனக்கு நீங்கள் கஃன் துணி உடுத்துங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லை, என் வீட்லேயும் ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன தெரியுமா, எனக்கு கஃன் துணி யார் துணியாக இருக்கணும் தெரியுமா? எனக்கு கஃன் துணி தரக்கூடியவர் அரசாங்க பதவி வகித்திருக்க கூடாது. ஒரு ஊருக்கோ ஒரு நாட்டுக்கோ தலைவராக ஆளுநராக இருந்திருக்க கூடாது. ஏனென்றால் அப்படி இருந்தால் உங்களையும் அறியாமல் அரசாங்க பணம் ஒரு ரூபா உங்கள் ட்ரெஸ்ஸில் கலந்திருக்கும், அது ஹராம். அந்த ஹராமான ஆடையை கொண்டு எனக்கு கஃன் செய்யக்கூடாது. அந்த மாதிரி உங்களில் யாராச்சும் இருக்கிறீங்களா? எந்த அரச பதவியையும் அனுபவித்திருக்கக்கூடாது, எந்த பொது காரியத்திற்கும் பொறுப்புதாரியாக இருந்திருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உங்களை அறியாமல் நடந்திருக்கலாம் தவறு. அப்படி இருந்தால் மட்டும் எனக்கு கஃன் செய்யுங்க. இறுதி நேரம் உடுத்துவதற்கு ஒத்தை ஆடை இல்லை. அந்த நேரத்திலும் கூட தக்வாவுடைய விஷயத்திலே அவர்கள் சமாதானம் செய்து கொள்ளவே இல்லை. ஹதீஸில் வருது, எல்லாரும் பின்வாங்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. ஏனென்றால் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் அரச பதவி வகித்தவர்கள். ஒரே ஒரு அன்சாரி வாலிபர், ஒரே ஒரு அன்சாரி வாலிபர் அவர் மட்டும் முன் வந்தார். நான் எந்த பதவியும் வகிக்கிறேன், நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸையே கலட்டி உங்களுக்கு கபனாக தருகிறேன் என்ற அவர் தான் வைத்திருந்த அந்த ஆடையை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கஃனாக அணிவித்தார். நபித்தோழர் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தி அவர்களுடைய பரிசுத்த திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டது என்பது வரலாறு. நமக்கு இதிலே உள்ளார்ந்தமான செய்தி என்னவென்றால், பெருமானாருடைய ஒவ்வொரு சொல்லும் பெருமானாருடைய ஒவ்வொரு ஹதீஸும் அது கட்டாயம் நடக்கும், நடந்தே தீரும், அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பெருமானாருடைய சொல்லின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். பெருமானாருடைய சொல்லே நடக்குகிற போது ரப்புடைய சொல் நடக்காமலா இருக்கும். எனவே வாழும் காலமெல்லாம் நன்மை செய்வோம். பிறருக்கு நாம் நன்மை செய்யவில்லை, அது நமக்கு நாம் செய்து கொள்ளுகிற நன்மை. பிறருக்கு தீமை செய்யவில்லை, அது நமக்கு நாம் செய்து கொள்ளுகிற தீமை. வாழும் காலமெல்லாம் நன்மை செய்வோம், உபகாரம் செய்வோம். அதன் காரணமாக நாம் உபகாரம் அடைந்து கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. நபி தோழர், பரிசுத்தமான தக்வாவுக்கு சொந்தக்காரர் ஹதரத் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வசீலாவை கொண்டு அவர்கள் மீது நாம் வைத்திருக்கிற அந்த காதலின் காரணமாக நம் அனைவர்களையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. அவர்களுக்கு தந்த அதே இறையச்சத்தை அல்லாஹ் நமக்கும் தருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.